ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து கையில் கிடச்சதெல்லாம் போட்டு ஏதாவது சமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தேன். கடைசியில் குண்டாங்களெல்லாம் தூக்கி வச்சு ஒரு 7-8 எலுமிச்சம்பழத்தையும் எடுத்துக்கிட்டு டேங்கையும் எடுத்துக்கிட்டு, கொஞ்சம் எனக்கு டேங் பிடிக்குங்க. யாருக்கெல்லாம் டேங் பிடிக்கும்? ஆனால் முதல்ல வந்து ரஸ்னா இருக்குது இல்லைங்களா, அந்த குழந்தைக்காகவே எனக்கு ரஸ்னா பிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த குட்டி பாப்பா வரும் இல்லையா, ரஸ்னா ரஸ்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அது எனக்கு பிடிக்குமா. இப்போ அதனால் சரி இந்த டேங் கொஞ்சம் நாளாக இந்த வெயில் காலம் வந்தால் நமக்கு வெளியில் வாங்குறத விட இது கொஞ்சம் நமக்கு சரியில்லை தான் இருந்தாலும் நம்ம பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி கிடைக்குமேங்கிறதுக்காக எலுமிச்சம்பழமெல்லாம் பிழிஞ்சு கொஞ்சம் சர்க்கரை வந்து கம்மியாக நம்ம போட்டுக்கலாம். அந்த வெளியில் வாங்குறதுல சோடா அது இதுன்னு இருக்கும் அப்படிங்கிறனால இது கொஞ்சம் எல்லாம் குண்டானெல்லாம் தூக்கி வச்சு எலுமிச்சம்பழமெல்லாம் புளியறதுக்கு அந்த எலுமிச்சம்பழம் இது சொல்லுவோம்ல, இந்த வடிவேலு சொல்கிற மாதிரி டங்கு நங்கு நங்குன்னு கொட்டுற மாதிரி ஒரு புது மிஷினுங்கிற மாதிரி எனக்கு என்னமோ அதில் புளியறதுக்கே கையில் பண்ணுற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபைடு வர்றது இல்லைங்க. அதனால் எடுத்து அமுத்தி அமுத்தி பார்த்து போட்டு அதில் மறுபடியும் திருப்பி எடுத்து பிழியிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கையிலேயே பிழிஞ்சாச்சு. இது என்னென்னா இன்றைக்கி வந்து நம்ம எல்லாம் குண்டா குண்டாவாக கலக்கி வைப்போம். இன்றைக்கி அடித்து கட்டி ஆலங்கட்டி மழைங்க நம்ம ஊரில், சரியான மழை. நம்ம எதுக்குடா இந்த ஜூஸ் எல்லாம் இது பண்ணி வச்சோம் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் நாளைக்கு வந்து கண்டிப்பாக திரும்ப இது வந்து வெக்க அதிகமாக தான் போகுது, அப்போ யூஸ் ஆகிக்கும் இல்லையா அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். டேங் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இதை செஞ்சு முடிச்சுட்டு தோசை ரெண்டெண்ணம் ஊற்றி தக்காளி தொக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டுட்டு ஜூஸ்லாம் வந்து இந்த கெவன்டஸோட மில்க் ஷேக்கோடது, டேரியில் இந்த மாதிரிலாம் நிறைய பாட்டில்ஸ் வீட்டுக்கு வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா. பாப்பாக்கு ஷேக்கு, மில்க் ஷேக்ஸ் வாங்கிட்டு வர்றதெல்லாம் வந்து கண்ணாடி பாட்டிலாக இருந்தால் கழுவி நான் எடுத்து வச்சுக்குவேங்க. அதே மாதிரி அழகான பாட்டில் இருந்தாலும் எடுத்து வச்சுக்குவேன். அதெல்லாம் வந்து இந்த ஜூஸ் கலக்கி முடிச்சது யூஸ் பண்ணுறதுக்காச்சு. நான் வந்து ஒரு 7-8 ஸ்பூன் கணக்கில் தான் போட்டு டேங்க் கலந்தேன். 8 எலுமிச்சம்பழம் அந்த மாதிரி தண்ணி நிறையாவே விட்டுக்கிட்டு சுகர் மட்டும் சிரப் மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு பண்ணோம்னா சீக்கிரம் ஒரு கரைஞ்சி கிடச்சி நம்மளுக்கு வந்து நல்லா இதாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு எல்லோவாக தெரியுது, ஆனால் ஆரஞ்சு ஜூஸ் மாதிரி தாங்க இருக்குது. இது பார்த்தா எனக்கே வந்து மாம்பழம் ஜூஸ் போட்டோமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வந்துருந்துச்சுங்க. குண்டா குண்டாவாக காமிச்சிட்டு திரியிறேன் அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காதீங்க. கண்டிப்பாக இந்த ஜூஸ் வந்து ட்ரை பண்ணலாம், நல்லாவே இருக்குது. டேங்குக்கு விளம்பரமெல்லாம் பண்ண வேண்டியதில்லை, நிறைய பேர் அதுக்கு அடிக்ட் ஆகிருப்பீங்க. இருந்தாலும் நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி கையில் கிடச்சதெல்லாம் போட்டு செய்வாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, சமையலில் தான் பண்ணோமா ஜூஸ்லேயும் பண்ணுவோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. குண்டா குண்டாவாக கலக்கி கடைசியில் பாட்டில்ஸ் எல்லாம் நிறைய கழுவி வாஷ் பண்ணி வச்சுருந்தோம். அது எல்லாத்தையும் எடுத்து ஃபில் பண்ணி ஸ்டோர் பண்ணியாச்சு. சாப்பிட்டுமாச்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தேங்க்யூங்க.
இதாங்க அந்த தோசை. 11 மணிக்கு ஒரு தோசை, 2 தோசையை பிச்சு வாயில் போட்டாச்சு. Thank you.